Thoothoor Netaji chess academy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு துவங்கப்பட்டது. முக்கியமான நோக்கமே கால்பந்தாட்டம் மட்டுமல்லாது மற்ற எல்லா விளையாட்டுகளிலும் மாணவர்களை, இளைஞர்களை, சிறுவர்களை தயார்படுத்துவது என்பதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். அதன் அடிப்படையிலே துவங்கப்பட்ட இந்த செஸ் அகாடமியானது வார இறுதி நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் படிப்பகத்தினுடைய வளாகத்தினுள்ளே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சிறுவர்கள் ஆர்வமாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேதாஜி படிப்பகத்தினுடைய வளாகத்துக்குள்ளே இதை நம்மால் காண முடிகிறது. அவர்கள் ரொம்ப ஆர்வமாகவே இந்த செஸ் விளையாட்டில் ஆர்வம் செலுத்தி வருகின்றார்கள். சிறு குழந்தைகள் சிறப்பு பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகின்றது. உங்க பேரு, ஊரு?
பியோ. தூத்து.
சேர்ந்து எத்தனை ஆண்டுகள் ஆச்சு?
இது ஒரு ஆறு மாதம் எல்லாம் ஆயிருக்கும்.
எதனால இந்த செஸ் அகாடமியில சேர்ந்தீங்க?
ஃபஸ்ட்டு நான் தூத்தூரில் இந்த இது மண்டபத்தில் நடந்த டோர்னமெண்ட்டில் எனக்கு அந்த அளவு ஒழுங்காக விளையாட முடியாட்ட இருந்தார். ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் இங்கே ஒருத்தன் இங்கே விளையாடிட்டு இருந்தான். நான் இங்கே எப்படி சேரணும்னு கேட்டேன், அப்படி இங்கே வந்து சேர்ந்தேன்.
ம் சேர்ந்ததுலேருந்து அதுக்கான பயிற்சி இப்போ பெற்று வாரீங்க அப்படிதானா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில பயிற்சி எடுத்து வாரீங்க.
ஆ,
இந்த பயிற்சியில சேர்ந்த பிறகு இந்த ஆறு மாசத்துல எப்படி
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்.
பயிற்சி எப்படி தராங்க? இந்த
நல்லா தராங்க.
இப்போ ஒரு நம்பிக்கை வந்தது அவங்களுக்கு?
ஆ.
எஸ் எஸ் ஆ
என்னத்தா சார்? நான் பேசுறேன்.
உங்களோட பேர் சொல்லு.
அசன்சியோ.
எத்தனாவது படிக்க?
Second standard.
Okay. இந்த செஸ்ஸில் எப்படி ஆர்வம் வந்தது?
அப்பா அப்பா விளாடுனதுனால நான் விளாடுவேன்.
ஆ? விளையாடுறது. ஓகே. எதனால் இந்த பயிற்சி கூடத்தில் வந்து நீங்கள் சேர்ந்தீங்க? வீட்டில் இருந்தே விளையாடலாமே.
அப்பா சொன்னாங்க, வீட்டில் உனக்கு செஸ் எல்லாம் ப- படிக்கிறதுக்கு உனக்கு யாரும் சொல்லி தர மாட்டாங்க, நீ செஸ் கிளாஸ்ல போய் படி அப்படின்னு சொன்னதுனால நான் இங்கே வந்து படிக்கிறேன்.
இங்கே வந்ததுலேருந்து செஸ் விளையாடுறதுக்குள்ள ஆர்வம் பெருகி இருக்கா? நல்ல பயிற்சி தராங்களா? Okay, thank you.
Sheeja, புதுக்கடையிலேருந்து வரேன். இந்த கிளாஸ், இந்த நேதாஜி படிப்பு நடத்த அந்த செஸ் இதில் வந்ததுக்கு பிறகு என் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வரேன். நல்லா தான் நடத்தாங்க. ஸ்கூல்லையும் பிள்ளைங்க போகிறாங்க, இருந்தாலும் அதை விட ந- நல்லா கோச்சிங் இங்கே குடிக்க கொடுக்குறாங்க. அதனால எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே வரேன். நானும் வந்து படிச்சிட்டு இருக்கேன் கொஞ்சமாக பிள்ளைங்க கூட.
Okay.
Thank you.
அப்புறம் அந்த மூமெண்ட்.
Okay.